அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி, அதாவது ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, மேலும் இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும், அதனால உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. நாளும் பொழுதும் நல்லதா இருக்கிறதுக்கு நமக்கு யாருங்க துணை? கடவுள் மட்டும்தான் துணை. சோ அவரை நம்பி இந்த நாளை தொடங்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த நாள்ல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாமா? புதன்கிழமை அப்படின்னாவே புத்திக்கு அதிபதியான புதன் பகவானை வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி புதன் கிரகத்துக்கு உரிய தெய்வம் யாருங்க? பெருமாள். செல்வத்துக்கு அதிபதி, பணக்கார கடவுள். இவரை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி நம்மளை சுத்தி எப்பேற்பட்ட எதிரிகள் கூட்டம் கூட்டமா இருந்தாலும் சரி, அவங்கெல்லாம் ஈஸியா வெற்றி கொள்ள முடியும். ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா எப்படிப்பட்ட ஆளு, யார்கிட்ட எப்படி காய் நகர்த்தணும், நெளிவு சுழிவுகளை உங்களுக்கு கத்துக் கொடுத்துருவாரு. சிம்மராசிக்கு இந்த நெளிவு சுழிவு தெரியாதனால தான் நிறைய இடங்கள்ல பல்பு வாங்கிட்டு இருக்கோம். தப்பா நினைக்காதீங்க. இதோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? நிறைய இடங்கள்ல நமக்கே தெரியாம பல பேர் நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறதுக்கு நம்மளே தலையை கொடுத்துட்டு இருக்கோங்கிறது தான் அர்த்தம். சரிங்களா? சோ இந்த நெளிவு சுழிவை தெரிஞ்சுக்கிட்டோம், நல்லவன் கெட்டவங்க யாருங்கிறத அவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானை வழிபாடு செய்யணும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நிறைய கடினமா உழைத்தாலும் பெருசா எந்த ஒரு மாற்றமும் வரல, முன்னேற்றம் வரல அப்படிங்கிறவங்க நம்முடைய ஜாதகத்துல புதன் பகவான் வந்துட்டு ரொம்ப வீக்கா இருப்பாரு. சோ அவரை வலிமைப்படுத்தணும் அப்படின்னாக்க புதன்கிழமை இவர் வழிபாடு செய்யணும். அதே மாதிரி பெருமாளை வழிபாடு செய்வதனாலையும் உங்களுக்கு புதன் பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும். அவருடைய நிலையில பலம் கூடும். இதனால உங்க வாழ்க்கையில வளம் கூடும். சோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி பச்சை நிற உடைகளை பயன்படுத்துங்க. பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. அதே மாதிரி புதன் பகவானுக்கு பச்சை காய்கறிகளை படைத்து வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி அருகில் கூடிய நவகிரகங்களை விட்டுக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய இந்த நாள் உங்களுடைய இருண்ட வாழ்க்கைக்கு வெளிச்சம் தெரியும், குழப்பமான வாழ்க்கைக்கு விடை கிடைக்கும். தெளிவான சிந்தனையோட திட்டமிட்டு செயல்பட தொடங்குவீங்க. அது மாதிரி எல்லாத்துக்கும் மேலைங்க, பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது. ஏதாவது சுபகாரியங்கள் தொடங்கினாக்கா இந்த நாள்ல தொடங்கலாம். அதற்கு இன்னும் பிளஸ் சேர்த்துற மாதிரி, அதாவது சிறப்பு சேர்த்துற மாதிரி இன்னைக்கு சுப முகூர்த்தமாவும் இருக்கிறதுனால நீங்க நினைத்த காரியங்கள் கைகூடும். இன்னைக்கு எந்த வேலையை நீங்க செஞ்சாலும் சரி அது சிறப்பா முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை தாண்டி அந்த வேலை வெற்றி கொடுக்கும். மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கூடிய நாள்னு சொல்லலாம். சோ இந்த நாள்ல உங்களுடைய வழிபாடு எப்படி இருக்கணும்? அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டுல கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகளை முடிச்சுட்டு, ஓகேங்களா, உங்க வீட்டுல பெருமாளுடைய படம் இருந்தா அந்த தெய்வத்திற்கு வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களை பயன்படுத்துங்க. அப்படி இல்லாத பட்சத்துல ஏதாவது ஒரு புஷ்பத்தால அந்த தெய்வத்தை வந்து அலங்காரம் பண்ணிட்டு ஒரு தீபம் ஏற்றி அவருக்கு முன்னாடி உட்கார்ந்து ஓம் ஸ்ரீ திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமக அப்படின்ற இந்த மந்திர சொல்ல இருபத்தி ஏழு முறை பாராயணம் பண்ணணும். இல்லம்மா இந்த வார்த்தை நான் சொல்லல அப்படின்னாக்கா ஓம் நமோ நாராயணா இந்த மந்திர சொல்ல சொல்லுங்க. இதை செஞ்சு முடிச்சு இந்த நாளை நீங்க தொடங்குறப்போ இந்த நாள்ல உங்க மனசுல இருந்த பயம், பதட்டம், இது நடக்காதோ அது முடியாதோ அப்படிங்கிற அந்த எதிர்மறை எண்ணங்கள் விலகி எல்லாமே நமக்கு சாதகமா நடக்கும். கண்டிப்பா ஒரு தன்னம்பிக்கை, தைரியம் கூடும். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமா வரும். பண தேவைகள் பூர்த்தியாகும். குறிப்பிட்டு சொன்னாக்க இந்த நாள்ல நீங்க பெருமாளை வழிபாடு செய்வதனால செல்வ நிலையில மேம்பாடு, பொருளாதார நிலையில உயர்வு, வசதி வாய்ப்புகள் பெருகுது. ஒரு சிலர்லாம் புதுசா சொத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டுங்க. இல்ல சொத்து வாங்குறதுக்கான ஐடியாவில இருக்கீங்க அப்படின்னாக்க இன்னைக்கு வந்து அந்த சம்பந்தப்பட்ட வேலையை நீங்க தொடங்கலாம். பத்திரப்பதிவு செய்யறது, இல்ல அட்வான்ஸ் கொடுக்கறது, இல்ல புதுசா வந்து ஒரு சொத்தை வாங்குறதுக்கு போய் பார்த்துட்டு வர்றது, பொண்ணு பார்க்க போறது, இல்ல ஒரு வீட்டு சுபகாரியத்துக்கான முயற்சிகளை எடுத்து வைக்கிறது, இந்த மாதிரி எதை வேணா நீங்க செய்யலாம். இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாள் தான், ஒரு கவலையும் வேணாம். சரிங்களா? சோ இதை தாண்டி இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வருஷம் முழுக்க சந்தோஷம் வேணாம், என்னைக்காவது ஒரு நாளாவது எனக்கு சந்தோஷம் கிடைக்குமா? இப்படிதான் ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசிகளுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும். சோ கவலை வேணாம். இந்த நாள் உங்களுடைய எண்ணத்திற்கு மெருகேற்றக்கூடிய வகையில தான் உற்சாகமான நாளா இருக்க போகுது. தாய் வழி உறவுகளால மொதல் விஷயம் செலவுகள் ஏற்படும். ஏமா இப்பதானமா உற்சாகமான நாள்னு சொன்ன, அது கூடவே பின்னாடி சொந்தக்காரங்களால செலவு வரும்னு சொல்றியா அப்படின்னா அந்த செலவுகள் உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் உயர்த்தி வைக்கும், உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். சோ இப்ப செலவு பண்ணலாமா வேணாமா? சுப செலவுகள் தான், பயம் வேணாம். அது மாதிரி பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. என்னமோ போ, நீ நல்ல நாள்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை கொடுக்குற மாதிரியே தான் பண்ணிட்டு இருக்க அப்படின்னா இந்த நாள் சந்தோஷமாவே இருக்கணும்னா இதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு முயற்சி பண்றீங்க, புதுசாதான் இன்னைக்கு வந்து இதை தொடங்க போறோம் அப்படின்னா பிற்பகலுக்கு மேல தொடங்குவது அந்த முயற்சியை வெற்றிகரமா மாத்தி கொடுக்கும். காலையிலேயே தொடங்கினா நல்லதா நடக்குமே அப்படின்னாக்கா செய்யலாம். பட் அது எப்படி பார்த்தாலும் சரி அது மாலை நேரத்துல தான் முடியும். அது மாதிரி மாலை நேரத்துல உங்களுடைய பிள்ளைகள் கூட கலந்து பேசி முக்கியமான முடிவுகளுக்கு அவங்ககிட்டயுமே கொஞ்சம் ஆலோசனை கேட்பீங்க. இது சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பாக்குறீங்க அப்படின்னாக்கா சிம்ம ராசி சேர்ந்த ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி விற்பனை லாபம் அப்படிங்கிறது ஒரு குறையும் இருக்காது, வழக்கம் போலவே காணப்படும். மா என்னைக்குமே எனக்கு லாபமே வந்ததில்லை, அப்ப வழக்கம் போலவே இருக்குமான்னு கேட்டீங்கன்னாக்கா அப்படி என்னைக்குமே லாபம் வரலன்னு நினைக்கிறீங்கன்னாக்கா இன்னைக்கு உங்களுக்கு லாபம் வரும், பயம் வேணாம். மேலும் இந்த நாள் பிள்ளைகளுடைய படிப்பு தொடர்பாக கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், டென்ஷனும் அதிகமாகும். இருந்தாலும் குழந்தைகளுடைய எதிர்காலத்தை கருதி தான் அந்த வேலையும் நீங்க எவ்வளவு டென்ஷன் ஆனாலும் சரி, எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் சரி, இன்னைக்கு அவங்களுக்கு சாதகமா செஞ்சு முடிச்சு வச்சுப்பீங்க. அதுல குடும்பத்துல விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. கொஞ்சம் முன்ன பின்ன ஒத்துழைப்பு இல்லாம தான் இருக்கும் குடும்ப விவகாரங்கள். ஸோ அதை பெருசா வந்து கன்சிடர் பண்ணாதீங்க. இன்னைக்கு முடியலையா நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட வாக்குவாதம் பண்ணாம அப்படியே விட்டுடுங்க. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நிதானம் தேவை. இதே உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா அலுவலகத்துல நீங்க ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருந்தா ஆவணம் கிடைக்கும். ஸோ அலுவலக சூழ்நிலை உங்களுக்கு சாதகமா இருக்கு. அதே மாதிரி நீங்க முன்ன செய்த உதவிகளுக்கு இப்ப பாராட்டுகள் கிடைக்கும். உறவுக்காரருடைய மத்தியில மதிப்பு உயரும். அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய சரக்குகளை கொள்முதல் செய்வீங்க. உத்தியோக ரீதியா பயணம் போயிட்டு வருவீங்க. சுறுசுறுப்பா இன்னைக்கு உங்களுடைய பணிகளை செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. சிந்தனை திறன் அதிகமாகும். தாயாருடைய உடல் ஆரோக்கியம் சீராகுது. வியாபாரம்ங்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி அலுவலகத்திலுமே உங்களுக்கான மதிப்பு உயருதுங்க. உங்களுடைய இங்கிதமான பேச்சால எல்லாரையுமே கவர போறீங்க. தோற்ற பொலிவு கூடும். பிள்ளைகள் உங்களுக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க. தொழில்ல போட்டிகள் குறையுது. தள்ளி போன சுபகாரியங்கள் இன்னைக்கு கைக்கூடி வரும். பண வரவால வீடு வாகனத்தை மாத்துவீங்க. கூட்டு தொழில்ல பங்குதாரர்கள் உங்ககிட்ட அனுசரணையா நடந்துப்பாங்க. மேலும் இன்னைக்கு முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது வீட்டுல கூடிய பெரியவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் முடிவெடுங்க. குறிப்பா இன்னைக்கு வாழ்க்கையுடைய நெளிவு சுழிவுகளை கத்துப்பீங்க. அதே மாதிரி வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்கிட்ட உங்களுடைய மதிப்பு உயர போகுது. அலுவலகத்துல உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். இது அலுவலகத்துல மட்டும் இல்லைங்க, எங்க இருந்தாலும் சரி, வியாபாரத்திலும் சரி, இல்ல ஒருத்தர்கிட்ட கூலி வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வியாபாரம்னா சூடு பிடித்து லாபத்தை கொடுக்கும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவர் வீட்டார்கிட்ட நல்ல மதிப்பை பெற போறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வளர்ச்சி கண்டு பெற்றோர்கள் வந்துட்டு மகிழ்ச்சி அடைய போறாங்க. நம்ம பிள்ளை வந்துட்டு நல்லா படிக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி வியாபாரிகளுக்கு வங்கியில நிதி உதவி கிடைக்கும். முதலீட்டை இன்னைக்கு வந்து அதிகப்படுத்த போறீங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்கட்சிக்காரங்களாம் உங்களை மதிக்கூடிய அளவுக்கு உயர்வான நிலையை அடைய போறீங்க. செயல்பாடுகளுக்கு தொண்டர்கள் மத்தியில ஆரவாரம் கிடைக்கும். மேலிடம் உங்களை பத்தி உயர்வா நினைக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சலை அதிகரிக்க செய்வீங்க. தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கு. அடுத்த புதிய முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வெற்றி காண போறீங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. அதே மாதிரி உறவுக்காரர்களுடைய வருகையினால குடும்பத்துல மகிழ்ச்சி தங்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை நடத்த இந்த நேரம் உங்களுக்கு கை கொடுக்கும். யார்கிட்டயுமே வீண் வாக்குவாதம், விதண்டாவாதம் பேசக்கூடாது. தொழில்ல மேன்மையான நிலை எனக்கு உண்டு. அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வீடு நிலம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் சிறப்பா இருக்கும். பேச்சுல நகைச்சுவை தன்மை அதிகமா இருக்கும். பணவரவு அதிகமாகும். நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல தகவலும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரப்போகுது. குழந்தைகளால சந்தோஷம் உண்டு. வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் கூடும்.
அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மக்கள் கிட்ட வந்து சிறப்பான ஆதரவு இருக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் நவீன கருவி மூலம் பணிகளை மேம்படுத்துவீங்க. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இதுவே மார்க்கெட்டிங் துறையில இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான ஆர்டர்கள் கிடைக்கும், விஐபிகளுடைய அறிமுகம் கிடைக்கும். அதே மாதிரி பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேரப்போகுது. மேலும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடிய நாளுங்க. சுப நிகழ்ச்சிகளை வெற்றிகரமா நடத்தி முடிச்சுப்பீங்க. அதே மாதிரி உங்களால முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. இதனால சமுதாயத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரப்போகுது. அதே மாதிரி நல்ல விஷயங்கள்ல திருப்பம் கிடைக்கும். திருமண தடைகள் நீங்குது. பெரிய மனுஷங்களுடைய நட்பு கிடைக்கும். வருமானம் திருப்தி கொடுக்குது. வீடு கட்டக்கூடிய யோகம் உருவாகுது. உங்களுடைய தேவைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேற போகுது. வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. அடுத்தா குறிப்பா இன்னைக்கு மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். தர்மம் சார்ந்த காரியங்கள்ல ஈடுபாடு ஏற்படும். எந்த ஒரு விஷயத்தையுமே பதட்டம் இல்லாம செஞ்சு முடிக்க போறீங்க. புதுவிதமான கண்ணோட்டங்கள் பிறக்கும். குடும்ப உறுப்பினர்களை வந்து அனுசரிச்சு நடந்துப்பீங்க. நீண்ட நேரம் கண் விழிக்கிறத தவிர்த்துக்கோங்க. தோற்ற பொலிவுல மாற்றம் உண்டாகுது. ஒட்டு மொத்தமா சொன்னாக்க இந்த நாளுங்க முழுக்க முழுக்க உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த நாளா தான் இருக்க போகுது. மேலும் இந்த நாள்ல உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஏழு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க இளம் சிவப்பு நிறம். மற்றும் இந்த நாள்ல பச்சை நிறத்தையுமே அதிகமா பயன்படுத்தலாம். உங்க ராசிக்குன்னு பார்த்தோம்னாக்க இளம் சிவப்பு நிறங்க. இதுவே புதன் பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னாக்க பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. குழப்பமா சொல்லுமா, இந்த இரண்டு நிறத்துல நான் எதை பயன்படுத்தட்டும்? இந்த இரண்டு நிறங்களுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் தான். இதுல ஏதாவது ஒண்ணு பயன்படுத்தினாலும் ஓகே தான், இல்ல இந்த ரெண்டு கலருமே நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு சொன்னாலே நீங்க பயன்படுத்திக்கலாம். சிறப்பான விஷயம் தான். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கிடைக்கும். மேலும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை இன்னைக்கு செஞ்சு முடிச்சுப்பீங்க. குறிப்பா இந்த நாள்ல உங்களை பத்தின வீண் வதந்திகளை பொருட்படுத்தாமல் இருப்பது நல்லது. அடுத்து பூர நட்சத்திரம். மனசுல இருந்த சிறு சிறு குழப்பங்கள் மறையுது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. செயல்பாடுகள்ல லாபம் கூடுது. அதுக்கு பின்னாடி செலவுகள் கட்டுக்குள்ள வருது. மேலும் ஒரு வரியில சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு புதுமையான நாளா தான் இருக்க போகுது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கு மாற்றத்தை தரக்கூடிய நாள். சிந்தித்து செயல்பட்டு முயற்சிகள்ல ஆதாயத்தை காண்பீங்க. வியாபாரத்துல புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு வந்து அதிகமாவாங்க. மேலும் இந்த நாள்ல முக்கியமான முடிவுகளை எடுப்பீங்க. நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். ஆகமத்துல இந்த நாள் சிறப்பான நாள் தான். எந்த ஒரு விதத்திலுமே உங்களுக்கு தடையோ தடுமாற்றமோ தரக்கூடிய நாளாக இல்லை. அதாவது எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் எல்லா விதங்கள்லயுமே உங்களுக்கு அனுகூலம் நிறைந்த அற்புதமான நாளா தான் அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இன்னும் சிறப்பாக இருக்கு. அந்த நாள் முழுக்கவே பெருமாளுடைய வழிபாடும் புதன் பகவானுடைய வழிபாடும் உங்களுக்கு பலன் கொடுக்கும், பலம் சேர்க்கும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பத்தி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மேலும் பிடிக்கிறக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய எல்லா நாட்களுமே உங்களுக்கு சாதகமான நாட்களாக அமைய வாழ்த்துக்கள். தெய்வம் துணை, தெய்வம் மட்டுமே துணை.